பாய், இன்னைக்கான டாபிக் என்னன்னா விரும்பியவரை வசியம் செய்ய. நீங்க இந்த தலைப்புல நிறைய பேசியிருக்கீங்க, இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்காக இந்த தலைப்பை எடுத்து பேசுங்க பாய். அது உண்மைதானா, செய்ய முடியுமா?
நபர்கிட்ட வந்து நீங்கள் நண்பராவது பேசியிருக்கணும், நண்பராக பரிந்துரைச்சிருக்கணும், பேசி இருந்துட்டுருக்கணும், ஃபாலோ பண்ணிகிட்ருக்கணும். ஃபோனில் ஃபாலோ பண்ணலாம், மெசேஜ் மூலிமா ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் உங்கள் பேர் சொன்னால் அவங்களுக்கு தெரியணும்.
ஓகே, ஒன் சைடா இருந்தாலும்
ஒன் சைடாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்கன்னா எனக்கு அவங்க மேலே பிடிக்கும் போய், ஆனால் எனக்கு கேட்கறது பயமாக இருக்குது, அவங்களாம் என்கிட்ட அப்ரோச் பண்ணணும், இல்லை நான் அப்ரோச் பண்ணும்போது அவங்க ஏற்றுக்கணும்னா நம்ம பண்ணலாம். ஸோ நல்லா மனுஷனை விரும்புங்க, அம்மா விரும்புங்க, அண்ணனை விரும்புங்க, அக்கா விரும்புங்க, ஃப்ரெண்டை விரும்புங்க, கொலீக்ஸை விரும்புங்க, கூட வேலை விரும்புகிறது நம் தப்பு இல்லைம்மா. ஒருத்தர் மேலே லவ் பண்ணலாம். உங்களோட
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்னன்னா விரும்பியவரை வசியம் செய்ய. நீங்க இந்த தலைப்புல நிறைய பேசியிருக்கீங்க, இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்காக இந்த தலைப்பை எடுத்து பேசுங்க பாய். அது உண்மைதானா, செய்ய முடியுமா?
விரும்பினவங்களை மட்டும்தான் வசியமே செய்ய முடியும். விரும்பாமல் எங்கேருந்து வசியம் செய்கிறது? விரும்பலாம் வசியமே தேவைப்படாது. ஏன் அப்படின்னா நான் நிறைய வீட்டில் சொல்லியிருக்கேன், என்ன நம்ம புது ஃபாலோவர்ஸ்க்கு சொல்கிறேன், வசியம் வந்து எல்லாருக்கும் பண்ண முடியுமானா முடியாது. எல்லாரும் பண்ண முடியுமா, எல்லாரையும் பண்ணிட முடியுமானா முடியாது. ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ பண்ண முடியாது. ஏன்னா சில ராசி நபர்களுக்கு தான் வசியம் செய்ய முடியும், செய்வனை செய்ய முடியும், கெடுதல் அல்லது வசியன்றது மந்திரன்ற பொருளை சில நபருக்கு தான் ராசி, சில நட்சத்திரம் சில ராசி பிறந்தவங்க தான் பண்ண முடியும். இப்போ இந்த வசியன்றது பார்த்தீங்கன்னா காமனாக எல்லாருக்கும் பண்ண முடியும், அவங்களுக்கும் அதே தான், சில நபருக்கு பண்ண முடியாது. ஆனால் அதில் முக்கியமான ஒரு விஷயம்னா விரும்ப இருக்கிற நபரை மட்டும்தான் வசியம் செய்ய முடியுமே தவிர, நான் ஒன் சைடாக பார்க்குறேன், நான் ஒன் சைடாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அவங்க பேர் மட்டும்தான் தெரியும், அவங்க வீடு தெரியும், ஆனால் நான் பேசுனதில்லை, அப்ரோச் பண்ணது கிடையாது, இதுவரையும் நான் என்ன சொல்கிறது லவ் ப்ரப்போஸே பண்ணலை, அவங்க அப்படியே வசியம் பண்ண முடியுமானா முடியவே முடியாது, இம்பாசிபிள். ஆனால் அதே நபர்கிட்ட வந்து நீங்கள் நண்பராவது பேசியிருக்கணும், நண்பராக பரிந்துரைச்சிருக்கணும், பேசி இருந்துட்டுருக்கணும், ஃபாலோ பண்ணிகிட்ருக்கணும். ஃபோனில் ஃபாலோ பண்ணலாம், மெசேஜ் மூலிமா ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் உங்கள் பேர் சொன்னால் அவங்களுக்கு தெரியணும், உங்களை அவங்களுக்கு தெரியணும், ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும், ஃபேஸ் டு ஃபேஸ் கம்யூனிகேஷன் இருக்கணும், ஃபோன் கம்யூனிகேஷன் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 2 நாள் 3 நாள் பழகி இருந்தால் கூட போதும், வசியம் பண்ணலாம். ஆனால் நான் பண்ணதே இல்லை பை, எதிர் வீட்டில் ஒரு பொண்ணை பார்த்தேன், இல்லை பஸ்ஸில் போகிற பொண்ணை பார்த்தேன், இல்லை என் கூட ஒர்க் பண்ணுற பொண்ணை பார்த்தேன், அப்படி நான் ஜென்ரலாக அவங்க நான் பேசினதில்லை, ஆனால் வசியம் பண்ண முடியுமானா முடியாது. எங்கேயும் போயிட்டு ஏமாறாதீங்க, செய்யவும் செய்யாதீங்க, பிரயோஜனம் இல்லை.
பழகி இருக்கணும். நீங்கள் யாருன்னு அவங்க தெரியணும், அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வசியம் பண்ணால் அது 100 to 100% வேலை செய்யும். என்ன தொடாமல் ஒருத்தர் வசியம் பண்ணுறதுக்கு சில பேருக்கு 60 நாளில் பண்ணிடலாம், சில பேருக்கு 60 நாள் எடுத்தால் 90 நாள் ஆகும், சில பேருக்கு 2 தடவை கூட பண்ணுற மாதிரி இருக்கும், சில பேருக்கு 3வது டைம் கூட பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா பண்ணுறவனுக்கும் நேரம் நல்லா இருக்கணும், ஆப்போசிட் பர்சனுக்கும் டைம் நல்லா இருக்கணும். அப்போ தான் நம்ம வசியம் பண்ணும்போது டப்புன்னு நம்மளுக்குள்ளே வருவாங்க. ஸோ நேரம் காலம் முக்கியம் இல்லையா வசியத்துக்கு. ஒன்று அது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சில நபருக்கு டக்குன்னு ஏற்றுக்கும், சில நபருக்கு ஏற்றுக்காது. ஆனால் எப்படிப்பட்ட ஆளையும் வசியம் பண்ணி வர வைக்கலாம். பழகி இருக்கணும், உறவாடி இருக்கணும், பேசியிருக்கணும், நம்ம யாருன்னு அவருக்கு தெரியணும், நம்ம யாருன்னு தெரியணும். அப்படி விரும்பினவங்க மட்டும்தான் வசியம் பண்ண முடியுமே தவிர விரும்பாத ஒரு நபரை நான் மட்டும்தான் விரும்புகிறேன், அவங்க என்னை விரும்பலை, அவங்க என்கிட்ட பேசலை, அவங்க கிட்ட பழகலை அப்படின்னு விரும்ப முடியாது. இதே வந்து நான் விரும்புகிறேன், ஆனால் அவங்க எனக்கு லவ்வராக தான் இருக்கு, ஐ மீன் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அந்த ஃப்ரெண்டை லவ்வராக மாற்ற முடியுமானா மாற்ற முடியும்.
ஓகே, ஒன் சைடா இருந்தாலும்.
ஒன் சைடாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்கன்னா எனக்கு அவங்க மேலே பிடிக்கும் போய், ஆனால் எனக்கு கேட்கறது பயமாக இருக்குது, அவங்களாம் என்கிட்ட அப்ரோச் பண்ணணும், இல்லை நான் அப்ரோச் பண்ணும்போது அவங்க ஏற்றுக்கணுன்னா நம்ம பண்ணலாம். அது ஆஃப்டர் மேரேஜோ பிஃபோர் மேரேஜோ அஃபேரோ ஏதோ ஒன்று எனி ஒன், பட்டு ஆனால் பழகி இருக்கணும். பழகாமல் வசியம் பண்ணவே இயலாது, பண்ண முடியாது. பழகுனா மட்டும்தான் விரும்பின நபரை மட்டும்தான் வசியம் பண்ண முடியும். அந்த தயவு செஞ்சு வசியம் பண்ணுங்க, ஆனால் கடைசி வரையும் உண்மையாக இருங்க. அது பெண்ணோ இல்லை ஆணோ. ஏன்னா நீங்கள் ஒருத்தரை எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு நீங்கள் பேசி அப்ரோச் பண்ணி அவங்க வரல, அது மீறியும் அவங்கள வசியம் பண்ணியாவது நீங்கள் கொடுங்க பை, நான் கல்யாணம் பண்ண ஆசையாக என்கிட்ட வரவங்களுக்கு தான் நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். கேட்குறாங்க, சொல்கிறாங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியல, அவங்க பர்சனாலிட்டி பற்றியோ ஸ்டேட்டஸை பற்றியோ வேணான்னுறாங்க. ஆனால் இவன் லைஃப் அவன் லைஃப்பில் நல்லா இருக்கும்னு எனக்கு கணக்கில் வந்ததுன்னா நான் அசால்ட்டாக சேர்த்து வச்சிருவேன். ஏன்னா நல்லா இருக்காங்களே, நல்லா இருக்க போகிறாங்களா, அப்போ சேர்த்து தப்பு இல்லையே. இதே வந்து இவனுக்கு செட் ஆகாது, இது பாதியில் பிரிஞ்சிடும், குழந்தை தங்காது, வாஸ்து சாரி பொருத்தம் நிற்கலை, பொருத்தம் வரலை, ரெண்டு பேருக்கும் பொருத்தமே இல்லைன்னா நான் சேர்க்கவே மாட்டேன்.
ம்.
இல்லை தம்பி இது வேணாம், லைஃப் லாங் உன் கூட வர்றது கிளம்பிடுவேன், விட்டுருவேன். ஏன் லைஃப் லாங் கஷ்டப்படுற போய் விட்டுருவேன். இதே பொருத்தம் நல்லா இருக்குது, ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குது, மன பொருத்தம் நல்லா இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குன்னா பண்ணுவேன், பண்ணியும் கொடுப்பேன். இது ஆண் வந்து கேட்டாலும் சரி, பெண் வந்து கேட்டாலும் சரி, அவன் லைஃப்பில் எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன். இவன் லைஃப் இது பண்ணால் சரி வராதுன்னா சொல்லுவேன். அதுக்கப்புறம் பெட்ரோமாஸ் லைட்டு தான் வேணும்னா போய் விட்டுருவேன். நான் என்ன பண்ண முடியும்?
உண்மைதான்.
இவ்வளோதான். ஸோ விரும்பின நபரை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அஃபேராக இருந்தாலும் சரி, வசியம் பண்ண முடியுமானா முடியும். ஆனால் பழகி இருந்தால் முடியும். ஸோ நல்லா மனுஷனை விரும்புங்க, அம்மா விரும்புங்க, அண்ணனை விரும்புங்க, அக்கா விரும்புங்க, ஃப்ரெண்டை விரும்புங்க, கொலீக்ஸை விரும்புங்க, கூட வேலை விரும்புகிறது தப்பு இல்லைம்மா. ஒருத்தர் மேலே லவ் பண்ணலாம், உங்களோட பைக்கை லவ் பண்ணலாம், காரை லவ் பண்ணலாம், பேர்ட்ஸை லவ் பண்ணலாம். லவ் பண்ணுறது தப்பு இல்லை. யாரை பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், எந்த நேரத்தில் பண்ணுறோம் தான் முக்கியம். ஏஜ் வித்தியாசத்தில் பண்ணுறது நிறைய கொலாப்ஸ்லாம் இருக்குமா. நான் சொல்ல விரும்பலை, ஒரு ஒருத்தவங்க ஒரு மைண்ட் செட்டு. ஆனால் லவ் பண்ணுங்கள். லவ் ஒரு ஒருத்தரும் லவ் பண்ணணும். ஏன்னா லவ், அந்த லவ்வில் ஒரு ஃபீல் இருக்குது.
எந்த ஒரு பொருளும் சரி, பைக் ஓட்டினா பைக் லவர்ஸ் இருக்காங்க, கார் ஓட்டுறாங்க கார் லவர்ஸ் இருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு லவ்வர்ஸ் தான். அவங்க அது இல்லைன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான். ஸோ லவ்னா உடனே பாய் லவ் பண்ண சொன்னாருன்னு கிடையாது. எந்த ஒரு பொருளையும் ஃபீலோடு பண்ணுங்கள். உங்கள் மனைவி சமைச்சாலா ஒரு லவ்வோடு சொல்லுங்கள், நல்லா இருக்குன்னு. அது சுமாராக தான் இருக்கும். நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்கள், நாளைக்கு இன்னும் பெஸ்ட்டாக செய்வான். முன்னாடி குழம்பு வச்சுன்னு கேட்டு பாருங்கள், நாளைக்கு இவனுக்கு இதுவே அதிகம்னுவான். ஸோ அங்கே ஒரு லவ் இருக்கணும், அதான் பாண்டிங்ன்றது. ஸோ அதனால் அந்த அளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சு நடந்துங்க. சில பேர் பண்ணுறீங்க, சில பேர் பண்ணுறதில்ல. பண்ணாத ஒரு சூழ்நிலை தான் மாலிக் பாய் வாசல் வந்து நிற்கிற நிலைமையில வராங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கன்னா யார்கிட்டையும் எந்த சாமியார்கிட்டையும் சரி, எந்த மந்திரட்டையும் நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப சிறப்பு பாய். விரும்பியவரை வசியம் செய்ய அப்படின்னு டாபிக் இருந்தாலும் ரொம்ப அழகா தெளிவா அதற்கான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.